உள்ளாட்சி தேர்தல் நடத்துவது தொடர்பாக உயர்நீதிமன்றம் கடும் கண்டனங்களை முன்வைத்துள்ளது. இந்த வழக்கை தொடர்ந்த திமுகவின் ஆர் எஸ் பாரதி நம்மிடையே தொலைபேசி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். தற்பொழுது இந்த வழக்கு இந்த வழக்கு தொடர்பாக மாநில தேர்தல் ஆணையத்திற்கு கடும் உத்தரவுகளையும் எச்சரிக்கைகளையும் தேர்தல் குறிப்பாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சார்.
கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக சென்னை உயர் நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை உள்ளாட்சி தேர்தல் குறித்து அவ்வப்போது உத்தரவிட்டிருக்கிறது. தொடர்ந்து சாக்கு போக்குகளை சொல்லி தேர்தல் ஆணையமும் தமிழக அரசும் பொருந்தாத காரணங்களை சொல்லி அவர்கள் வாய்தா வாங்கி கொண்டு வந்தார்கள். தற்பொழுது இறுதி எச்சரிக்கை நீதிமன்றம் தந்திருக்கிற காரணத்தினால் இதை ஏற்று திங்கட்கிழமை அன்று தேர்தல் தேதிகளை அட்டவணையை தேர்தல் ஆணையமும் தமிழக அரசும் வெளியிடும் என்று நான் நம்புகிறேன். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த தேர்தல் ஆணையர் சிறை செல்ல வேண்டியிருக்கும் என்பதை நீதிமன்றமே கூறிவிட்டதற்கு பின்னால் இவர்கள் திருந்தி அடம் பிடிக்காமல் மேல்முறையீடு போகாமல் நீதிக்கு தலை வணங்கி அட்டவணையை வெளியிட வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்து என்கிற முறையில் கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி. அடுத்ததாக இந்த வழக்கு தொடர்பான விரிவான தகவல்களையும் இந்த வழக்கின் பின்னணி தொடர்பான தகவல்களையும் வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் காத்திருக்கிறார். செந்தில்குட்டி, இந்த வழக்கு தொடர்பாக இன்றைக்கு நடைபெற்ற விசாரணை குறித்தும் அது மட்டுமல்லாமல் மாநில தேர்தல் ஆணையத்திற்கு உயர்நீதிமன்றம் விடுத்திருக்கிற எச்சரிக்கை குறித்தும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை, மதுரை, கோவை என பன்னிரண்டு மாநகராட்சிகள் உள்ளது. இந்த மாநகராட்சியின் கீழ் நூத்தி இருபத்தி ஐந்து நகராட்சிகள், ஐநூத்தி இருபத்தி ஒன்பது பேரூராட்சிகள் என்று, அது மட்டுமல்லாமல் பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு ஊராட்சிகள், முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றியங்கள், முப்பத்தொன்னு மாவட்ட ஊராட்சிகள் இவையெல்லாம் உள்ளன. இவற்றிற்கான உள்ளாட்சி தேர்தல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அறிவிக்கப்பட்டது. அதாவது அக்டோபர் செப்டம்பரில் அந்த உள்ளாட்சி தேர்தலுக்கான பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடி முடிவடைந்ததை அடுத்து அக்டோபர் பதினேழு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் நடத்தப்படும் என மாநில தேர்தல் ஆணையம் உள்ளாட்சி தேர்தலுக்கான தேர்தல் அறிவிப்பை வெளியிட்டது. இந்த நிலையில் திமுகவானது இந்த தொகுதி வரையறை, அதாவது குறிப்பாக பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு முறையான வரையறைகள் செய்யப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து திமுக சார்பில் அதன் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் உடனடியாக டிசம்பர் மாதத்துக்குள் இந்த விஷயங்களை எல்லாம் சரி செய்து உடனடியாக தேர்தலை அறி அறிவிக்க வேண்டும் என்ற உத்தரவை அப்போது பிறப்பித்திருந்தது. ஆனால் அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை. மாறாக மே பதினைந்து அந்த தேதி வரை கால அவகாசம் கேட்டதை அடுத்து மே பதினைந்தாம் தேதி வரை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கால அவகாசம் வழங்கி மே பதினைந்தாம் தேதி அறிவிப்பை வெளியிட்டு தேர்தலை நடத்த வேண்டும் என்ற உத்தரவையும் பிறப்பித்திருந்தார்கள். அதன் பிறகு மே பதினைந்தாம் தேதிகளில் நடத்த முடியாது, அப்பொழுது தேர்வு தேர்வுகள் நடைபெறுவதால் அந்த தேர்தலை நடத்துவதற்கான சாத்தியமில்லை என்பதை மாநில தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இதையடுத்து மேலும் கால அவகாசத்தை நீதிமன்றமானது வழங்கி நவம்பர் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்குள் இந்த தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்தார்கள். ஆனால் தேர்தல் இதுவரை நடத்தப்படவில்லை. இதனிடையே உச்சநீதிமன்றத்திலும் இந்த வழக்கு வந்து தொடரப்பட்டது. இதுபோன்ற தொடர் காலதாமதம் செய்வதால் உள்ளாட்சி பிரதிநிதிகள் நியமிக்கப்படாமல் உள்ளாட்சி பகுதிகளில் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து நீடித்து வருகிறது. எனவே இவற்றை சரி செய்வதற்கு உடனடியாக தேர்தல் நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பெற உத்தரவை வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் தேர்தலை நடத்தலாம், ஆனால் அந்த தேர்தல் வரையறைகளை உடனடியாக செய்து செய்து செய்ய வேண்டும், அதற்காக தேர்தலை நடத்துவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் உத்தரவாக பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் அந்த வழக்கு நிலுவையில் இருந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் ஆர் எஸ் பாரதி தொடர்ந்த வழக்கில் கூடுதலாக ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் தொடர்ந்திருந்தார். அதாவது நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் பதினேழாம் தேதிக்குள் தேர்தலை நடத்த வேண்டும் என்ற உத்தரவை இதுவரை கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக இதுவரை அமல்படுத்தாமல் தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம் இருப்பதாக தெரிவித்திருந்தது. எனவே அந்த வழக்கில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக ஆர் எஸ் பாரதி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை எடுத்து அந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்குவதாக தலைமை நீதிபதி தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இந்த இன்ற வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பதாகவே மாநில தேர்தல் ஆணைய தரப்பிலும் திமுக தரப்பிலும் பல்வேறு கேள்விகளை தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். குறிப்பாக மாநில தேர்தல் ஆணையத்திற்கு கடந்த இத்தனை வர இத்தனை ஒன்றரை வருடங்களாக என்னதான் மாநில தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது, என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட எடுக்கப்பட்டுள்ளது, எப்போது இந்த தேர்தல் நடத்தப்படும் என பல்வேறு கேள்விகளை கேட்டார். ஆனால் அங்கு மாநில தேர்தல் ஆணைய தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தரப்பில் முறையான பதில்கள் எதுவும் இல்லை. தொடர்ந்து தாங்கள் மறு வரையறை செய்து கொண்டிருப்பதாகவும் அந்த பணிகள் தொடர்ந்து சென்று கொண்டிருப்பதாகவும் மட்டுமே தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதி இன்னும் பத்து நிமிடங்களில் இந்த வழக்கு தொடர்பாக தேர்தல் எப்போது நடத்தப்படும் என்ற அட்டவணையோடு நேரில், அதாவது மூத்த வழக்கறிஞர் நேரில் ஆஜராக வேண்டும் என்ற உத்தரவையும் பிறப்பித்திருந்தார். அதன்படி பத்து நிமிடங்களுக்கு பின்பாக மாநில தேர்தல் ஆணையத்தின் வழக்கறிஞர் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு தொடர்பாக சில தகவல்களை எடுக்க வேண்டியிருப்பதால் கால அவகாசம் கேட்கப்பட்டது. நாளை.